ஏன் இப்பெல்லாம் மட்டன் சிக்கன் வீடியோலாம் வர்றதில்லை, ஏன் சாப்பிட்றதே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணி கேட்டாரு. மட்டனா இருந்தாலும் சிக்கனா இருந்தாலும் ஒரு அளவுக்கு தான் நம்ம எடுத்துக்கணும். வாரத்துக்கு ரெண்டுல இருந்து மூணு டைம் அதுவே சாப்பிட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அது உடலுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு என் ஒய்ஃப் அடிக்கடி சொல்லுவாங்க. நாங்க ஒன்று சின்ன வயசுல இருந்தே மட்டன் சிக்கன்லாம் சாப்பிட்டு வளர்ந்த ஆள் கிடையாது. நாம எப்பயிலிருந்து கடுமையா உழைச்சி ஒரு ஃபேமிலின்னு ஆகி உழைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி சாப்பிடணும்னு சொல்லிட்டு தான் மட்டன் சிக்கன்லாம் ரீசெண்டாக அதிகமாக வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தோம். இனிமே நாங்க அது எல்லாமே லிமிட்டாக தான் வச்சுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம். அசைவத்தில் விட சைவத்தில் தான் அதிகமான நல்லது இருக்கும். இனிமேல் சைவமும் அதிகமாக எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட நிறைய பேர் சொன்னாங்க. நம்ம ரெயின்சிகா பாப்பா வளர்ற பிள்ளை, அவளுக்காக வேணா அப்பப்போ நம்ம நான்வெஜ் எடுத்து கொடுக்கலாம். நான் ஒரு நான்வெஜ் பிரியர், எனக்கு இந்த மாதிரி கண்ட்ரோல் போட்டால் பிடிக்காது. இருந்தாலும் வீட்டில் சொல்றது தான் நம்ம கேட்கணும். அவங்க ஒன்றும் தப்பாக சொல்லலை, நம்ம ஹெல்த்துக்காக தான் சொல்றாங்க. ஸோ நாமளும் கொஞ்சம் கண்ட்ரோலில் தான் இருக்கணும். இந்த பெரிய சைஸ் போட்டோ ஃப்ரேம் வெறும் அறுநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்க குழந்தைங்க போட்டோ இல்லை உங்க family போட்டோ இதே மாதிரி போட்டோ ஃப்ரேம் பண்ணணும் அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க.